Welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் பொது தமிழ்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அலகு ஒண்ணுலையும் அலகு மூணுலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒருமை பன்மை அறிதல், ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி அறிதல், இந்த மாதிரிலாம் வந்து டாபிக் இருக்கும். ஸோ அந்த டாபிக் ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ ஒருமை வந்தா என்ன எழுதணும், பன்மை வந்தா என்ன எழுதணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுல ஒரு ஓர் அப்படிங்கிறத நம்ம எந்த இடத்துல பயன்படுத்தலாம், அக் அது அஃது அப்படிங்கிறத நம்ம எந்த இடத்துல பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா இந்த இதுல பார்ப்போம். ஓகேவா? ஸோ இதை பத்தின நிறைய உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வேணும். ஓகேவா? எப்படியெல்லாம் வந்து கொஸ்டின் வந்து பிஒய்க்யூல கேட்பாங்க, புக்ல எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கு அப்படிங்கிற மொத்த இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கீழே வர லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வீடியோ வியூ ஆகும். ஸோ அந்த வீடியோல ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே டீட்டெயில்டா இருக்கும். ஒரே வீடியோல நீங்க எல்லாமே கத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஓர். ஸோ ரொம்ப சிம்பிள், ரெண்டு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முதல் சொல்லுல என்ன எழுதணும், ரெண்டாவது சொல்ல பொறுத்து தான் நம்ம எழுதணும். ஓகேவா? ரெண்டாவது சொல்லுல முதல்ல உயிரெழுத்து வந்தது அப்படின்னா நம்ம இந்த இடத்துல ஓர் அப்படிங்கிறத எழுதணும். ஓகேவா? இதுவே உயிரெழுத்து இல்லாம மத்த எழுத்து என்ன வரும், உயிர்மை எழுத்து வரும் இல்லையா? சோ அந்த உயிர்மை எழுத்து வந்தது அப்படின்னா ஒரு அப்படின்னு எழுதணும். அவ்வளவுதான். பாருங்க, அடுத்த ரெண்டு வார்த்தையில ரெண்டாவது வார்த்தையை கவனிங்க. முதல் எழுத்து உயிர் எழுத்து ஊ ஏ. ஓகேவா? இது ரெண்டுமே உயிர் எழுத்து. அப்ப அதுக்கு முன்னாடி என்ன வரும், ஓர் அப்படிங்கிறது வரும். உயிரெழுத்து இல்லாம வந்தது அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு அப்படிங்கறத எழுதணும். ஓகேவா? இதேதான் சேம் அது அஃதுக்கும். அஃது அப்படிங்கிறது எங்க வரும்னா உயிரெழுத்து வரக்கூடிய இடத்துல அஃது அப்படிங்கிறது வரும். அது அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து வர வேண்டிய இடத்துல வரும். ஓகேங்களா? சோ அஃது ஓர் அது ஒரு, இது இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ அக் அதாவது அஃது ஓர் அது ஒரு. சோ இங்க பாருங்க, இங்க என்ன இருக்கு, ஈ அப்படிங்கிறது இருக்கா? சோ இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உயிரெழுத்து. அப்ப முன்னாடி என்னதான் வரும், அஃது அப்படிங்கிறது வரும். இங்க உயிரெழுத்து வரல, அப்ப அது அப்படிங்கிறது தான் வரும். ஓகேவா? உயிரெழுத்து உயிர்மை எழுத்துன்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பதிலா உயிரெழுத்து வந்தா அஃது ஓர். ஓகேவா? உயிர் இல்ல உயிரெழுத்து வரல அப்படின்னா அது ஒரு, இந்த ரெண்டையும் பயன்படுத்தணும். சோ இது ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். ஓகேவா? சோ இது வந்து எக்ஸசைஸ் மாதிரி, இதை வந்து நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் இதை நான் சொல்றேன் பாருங்க. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. சோ என்ன பண்ணணும், ஒருவையும் ஓரையும் எந்த இடத்துல இருக்குன்னு கவனிங்க. அதுக்கு முன்னாடி என்ன எழுத்து வருதுன்னு பாருங்க. அதாவது அடுத்த அடுத்த வார்த்தையில முதல் எழுத்து பாருங்க. இங்க ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து வந்திருக்கு. அப்ப ஒரு அப்படிங்கிறது வராது, ஓர் அப்படிங்கிறது தான் வரும். அதுக்கப்புறம் இங்க கவனிங்க, இங்க கூ அப்படிங்கிறது வருது. கூ உயிரெழுத்து கிடையாது. அப்ப ஓர் அப்படிங்கிறது வராது, ஒரு அப்படிங்கிறது தான் வரும். சோ எப்படி வந்திருக்கணும் அப்படின்னா ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது அப்படிங்கிற மாதிரிதான் வந்திருக்கணும். ஓகேவா? மீதி இருக்க நாளையும் என்ன ஆன்சர் அப்படிங்கிறத நீங்க அப்படியே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இதுக்கு முன்னாடி பிவைக்யூல எந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வர லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. ஸோ இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இலக்கணத்துல நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாங்க நான் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது போக பாத்தீங்க அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.